அன்புள்ள மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இணைப்பு சொற்கள் பத்தி நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இப்ப அடுத்ததா அடுக்கு தொடர் என்றால் என்ன, இரட்டை கிளவி என்றால் என்ன அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம் வாங்க. உங்க வீட்டுக்கு விருந்தினர் வந்தாங்கன்னா அவங்கள நீங்க எப்படி வரவேற்பீங்க? உங்க அப்பா அம்மா உங்களை எப்படி வாழ்த்துவாங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க மகிழ்ச்சியா இருக்கும்போது எப்படி சிரிப்பீங்கன்னு சொல்லுங்க. உங்க கையில ஒரு வைர மோதிரம் இருந்ததுன்னா அந்த மோதிரம் எப்படி மின்னும்னு சொல்லுங்க. மாணவர்களே, இப்ப நான் உங்களை 4 கேள்விகள் கேட்டிருக்கேன். முதல் கேள்வி என்ன கேட்டேன்? உங்க வீட்டுக்கு விருந்தினர் வந்தாங்கன்னா அவங்கள நீங்க எப்படி வரவேற்பீங்கன்னு கேட்டேன் இல்லையா? எப்படி நம்ம வரவேற்போம் சொல்லுங்க? வருக வருக என வரவேற்போம். அடுத்ததா உங்க அப்பா அம்மா உங்களை எப்படி வாழ்த்துவாங்க? வாழ்க வாழ்க அப்படின்னு வாழ்த்துவாங்க இல்லையா? அடுத்ததா நீங்க மகிழ்ச்சியா இருக்கும்போது எப்படி சிரிப்பீங்க? கலகலவென சிரிப்பீங்க இல்லையா? உங்க கையில ஒரு வைர மோதிரம் இருந்தா அது எப்படி மின்னும்? பல பலவென மின்னும் இல்லையா? வருக வருக, வாழ்க வாழ்க, கல கல, பல பல. இப்போ இந்த 4 சொற்களையும் நம்ம தனியா எடுத்து வச்சுக்கிட்டோம். வருக வருக, வாழ்க வாழ்க என்பது அடுக்கு தொடர். கல கல, பல பல என்பது இரட்டை கிளவி. எப்படி வாழ்க வாழ்க என்பது அடுக்கு தொடர், கல கல என்பது இரட்டை கிளவி அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ முதல்ல அடுக்கு தொடர் என்றால் என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுக்கு தொடர் என்றால் என்ன? ஒரே சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை அடுக்கி வருவதுதான் அடுக்கு தொடர். 2 முறை அடுக்கி வரலாம், 3 முறை அடுக்கி வரலாம், 4 முறை கூட அடுக்கி வரலாம். இப்படி ஒரே சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை அடுக்கி அடுக்கி வருவதால் தான் அதற்கு அடுக்கு தொடர் என்று பெயர். இப்போ அடுக்கு தொடருக்கு சில உதாரணங்கள் பார்க்கலாம் வாங்க. பேருந்து வந்து விட்டதால் ஓடு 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 என்று அப்பா சொன்னார். இப்போ இந்த உதாரணத்துல பாருங்க, ஓடு என்ற சொல் 3 முறை வந்திருக்கு இல்லையா? அதாவது ஓடு என்ற ஒரே சொல் 3 முறை வந்திருக்கு இல்லையா? அப்ப இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சரியா சொன்னீங்க, அடுக்கு தொடர் என்று சொல்லுவோம். இப்ப அடுத்த உதாரணம் பாருங்க.
மணமக்களை வாழ்க வாழ்க என பாட்டி வாழ்த்தினார். மணமக்களை வாழ்க வாழ்க என பாட்டி வாழ்த்தினார். இப்ப இங்க வாழ்க அப்படிங்கிற சொல் வந்து எத்தனை தடவை வந்திருக்குன்னு பாருங்க, 2 முறை வந்திருக்கு இல்லையா? இப்படி ஒரே சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை அடுக்கி வந்தால் அது அடுக்கு தொடர் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்த உதாரணம் பாருங்க. தோட்டத்தில் பாம்பை பார்த்த சிறுவன் பாம்பு பாம்பு என கத்தினான். தோட்டத்தில் பாம்பை பார்த்த சிறுவன் பாம்பு பாம்பு என கத்தினான். இங்க பாம்பு என்ற சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை வந்திருக்கு இல்லையா? அப்போ இதுவும் அடுக்கு தொடர் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்குங்க. அடுத்த உதாரணம் பாருங்க. காலில் கல் பட்டதால் ஐயோ ஐயோ என்று அழுதான் கோபி. காலில் கல் பட்டதால் ஐயோ ஐயோ என்று அழுதான் கோபி. இப்ப இதுல ஐயோ ஐயோ என்ற சொல் 2 முறை வந்திருக்கு. அப்ப இதையும் நம்ம என்னன்னு சொல்லலாம்? அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? சரி, கடைசியா இருக்கக்கூடிய உதாரணத்தையும் நீங்க பாருங்க. மாலா நன்றாக பாடியதால் மீண்டும் பாடு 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 என்றனர் மக்கள். இப்ப இங்க பாருங்க, பாடு என்ற சொல் எத்தனை முறை வந்திருக்குன்னு சொல்லுங்க? 3 முறை வந்திருக்கு. இப்படி ஒரே ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை, 2 முறை, 3 முறை, ஏன் 4 முறை கூட அடுக்கி வருவதுதான் அடுக்கு தொடர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ அடுக்கு தொடர் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சது இல்லையா? ஒரு சொல் மீண்டும் மீண்டும் அடுக்கி வருவதுதான் அடுக்கு தொடர். இப்போ இந்த அடுக்கு தொடர் எந்தெந்த இடங்களிலெல்லாம் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம், இந்த இடங்களிலெல்லாம் அடுக்கு தொடர் வரும். விரைவு என்றால் வேகம் என்று பொருள், வெகுளி என்றால் கோபம் என்று பொருள், உவகை என்றால் மகிழ்ச்சி என்று பொருள், அச்சம் என்றால் பயம் என்று பொருள், அவலம் என்றால் துன்பம் என்று பொருள். நம்ம வேகமா ஒரு விஷயத்தை பேசும்போதும், கோபமா ஒரு விஷயத்தை பேசும்போதும், மகிழ்ச்சியா ஒரு விஷயத்தை சொல்லும் போதும், பயத்தோட ஒரு விஷயத்தை சொல்லும் போதும், துன்பத்துல ஒரு விஷயத்தை சொல்லும் போதும் இந்த அடுக்கு தொடர் வரும். எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்ப பாருங்க, பள்ளிக்கு கிளம்பி கொண்டிருந்த முத்துவை பார்த்து டேய் வண்டி வந்துருச்சு, வேகமா ஓடு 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 என்று அம்மா கத்தினாள். இப்ப இந்த தொடரை பாருங்க. அந்த இடத்துல வேகத்தின் காரணமா அம்மா என்ன சொல்றாங்க? ஓடு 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 என்று. அதாவது வேகமா போகலன்னா வண்டி போயிரும் இல்லையா? அதனால ஓடு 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 என்று 3 முறை ஒரே சொல் மீண்டும் மீண்டும் வந்திருக்கு. அப்போ விரைவு காரணமாக ஓடு என்ற சொல் மீண்டும் மீண்டும் வந்திருக்கிறதால இது அடுக்கு தொடர் ஆகியிருக்கு. இப்ப அடுத்த உதாரணம் பாருங்க.
திருடன் பணத்தை திருடி கொண்டு ஓடும் பொழுது கோபத்தில் ஒருவர் திருடன் ஓடுகிறான், அவனை பிடி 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 என்று கத்தினார். இப்போ இங்க கோபத்தின் காரணமாக பிடி என்ற சொல் எத்தனை முறை வந்திருக்குன்னு பாருங்க, 3 முறை வந்திருக்கு. அப்போ திருடன் பைய எடுத்துட்டு போயிட்டான் அப்படிங்கிற கோபத்துல அவனை பிடி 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 என்று ஒன்றுக்கு மேற்பட்ட முறை ஒரு சொல் அடுக்கி வந்திருக்கு. கவனிச்சீங்களா? இதுதான் அடுக்கு தொடர். அப்போ விரைவு காரணமாக அடுக்கு தொடர் வரும். அடுத்ததா வெகுளி காரணமாக அடுக்கு தொடர் வரும். வெகுளி அப்படின்னா நான் என்னன்னு சொன்னேன்? கோபம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? வேகத்தின் காரணமாக அடுக்கு தொடர் வந்திருக்கு, கோபத்தின் காரணமாக அடுக்கு தொடர் வந்திருக்கு. அடுத்த உதாரணம் பாருங்க. வீட்டில் நடைபெறும் நிகழ்ச்சிக்கு உறவினர் வரும் பொழுது வாருங்கள் வாருங்கள் என்று தாய் தந்தை அவர்களை மகிழ்ச்சியோடு அழைத்தார்கள். இப்போ நம்ம வீட்டிற்கு விருந்தாளிகள் வரும்போது நம்ம அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க? வாருங்கள் வாருங்கள் அப்படின்னு அவங்கள அழைப்பாங்க இல்லையா? அப்படி மகிழ்ச்சியின் காரணமாக அந்த வாருங்கள் என்ற சொல் மீண்டும் மீண்டும் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்களா? அப்போ மகிழ்ச்சியின் காரணமாக அடுக்கு தொடர் வந்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா விரைவு, வெகுளி, அடுத்ததா உவகை. உவகை என்றால் மகிழ்ச்சி என்பது பொருள். இப்போ அடுத்த உதாரணத்தை பாருங்க. தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்த சிறுவன் பாம்பை கண்டதும் பாம்பு பாம்பு என்று கத்திக்கொண்டே ஓடினான். இப்ப இந்த இடத்துல அச்சம் காரணமாக, அதாவது பயத்தின் காரணமாக அந்த சிறுவன் என்ன செஞ்சிருக்கான்னு பாருங்க, பாம்பு பாம்பு அப்படின்னு கத்திக்கொண்டே ஓடி இருக்கிறான். அப்போ பயத்தின் காரணமாக பாம்பு என்ற சொல் மீண்டும் மீண்டும் வந்து அடுக்கு தொடரா மாறி இருக்கு. அடுத்ததா கடைசியா என்ன இருக்கு பாருங்க, துன்பம். இப்ப துன்பத்துக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம் வாங்க. பேருந்தில் பணத்தை பறிகொடுத்த முதியவர் ஐயோ ஐயோ என புலம்பி அழுதார். இப்ப இந்த இடத்துல தனக்கு துன்பம் ஏற்பட்டதை எண்ணி அந்த பெரியவர் வந்து ஐயோ ஐயோ அப்படின்னு அழுதார். துன்பத்தின் மிகுதியால ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்து அது அடுக்கு தொடரா மாறி இருக்கு. மாணவர்களே புரிஞ்சுக்கோங்க, விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் போன்ற இடங்கள்ல இந்த அடுக்கு தொடர் வரும் அப்படிங்கிறத இப்ப நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? ஒரு சொல் மீண்டும் மீண்டும் அடுக்கி வருவது அடுக்கு தொடர் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? அடுத்ததா இரட்டை கிளவி என்றால் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இரட்டை என்றால் இரண்டு என்பது பொருள், கிளவி என்றால் சொல் என்று பொருள். இப்ப இரட்டை கிளவினா என்ன பொருள் சொல்லுங்க? இரண்டு சொல் என்பது பொருள். இப்போ இரட்டை கிளவி பத்தி சில உதாரணங்கள் பார்க்கலாம் வாங்க. மழை சடசடவென பெய்தது, தொடர்வண்டி கட கடவென ஓடியது, காற்று சிலு சிலுவென வீசியது, ஊட்டி குளு குழுவென இருந்தது, இதயம் பட படவென துடித்தது, மரம் மட மடவென முறிந்தது. இதுல இரட்டை கிளவி சொற்கள் என்னன்னு நீங்க தனியா கண்டுபிடிச்சு சொல்லுங்க பார்க்கலாம்.
சடசட, கடகட, சிலு சிலு, குழு குழு, படபட, மடமட இந்த சொற்கள் தான் இரட்டை கிளவி. ஒரே சொல் இரண்டு முறை வந்திருக்கு இல்லையா, அதுதான் இரட்டை கிளவி. இரட்டை கிளவிக்கு நம்ம என்ன பொருள் பார்த்தோம்? இரட்டை என்றால் இரண்டு என்பது பொருள், கிளவி என்றால் சொல் என்பது பொருள். ஒரே சொல் இரண்டு முறை வந்திருக்கு இல்லையா? இரட்டை கிளவியில இரண்டு முறை மட்டும்தான் ஒரு சொல் வரும். ஆனா அடுக்கு தொடர்ல இரண்டு முறை, மூன்று முறை, நான்கு முறை கூட அடுக்கி வரும். இப்போ இரட்டை கிளவி என்றால் என்ன, அடுக்கு தொடர் என்றால் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் சில வேறுபாடுகள் இருக்கு. அடுக்கு தொடர் இரண்டு முறை, மூன்று முறை, நான்கு முறை கூட அடுக்கி வரும். ஆனா இரட்டை கிளவி இரண்டு முறை மட்டும்தான் அடுக்கி வரும். இப்ப நம்ம மேல சில உதாரணங்கள் பார்த்தோம் இல்லையா? மழை சடசடவென பெய்தது, சட சட இரண்டு தடவை தான் அந்த சொற்கள் வந்திருக்கு. அதே மாதிரி தொடர் வண்டி கட கடவென ஓடியது, கட கட ஒரு சொல் இரண்டு முறை மட்டும்தான் வந்திருக்கு பாத்தீங்களா? ஆனா அடுக்கு தொடர்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா பேருந்து வந்து விட்டதால் ஓடு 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 என்று அம்மா கத்தினாள் நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்ப ஓடு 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 என்று அந்த சொல் எத்தனை முறை வந்திருக்கு? மூன்று முறை வந்திருக்கு. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? அடுக்கு தொடர் இரண்டு முறை, மூன்று முறை, நான்கு முறை கூட அடுக்கி வரும். ஆனா இரட்டை கிளவி இரண்டு முறை மட்டும்தான் அடுக்கி வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா அடுக்கு தொடரை பிரித்தால் பொருள் தரும். இப்போ ஓடு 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 என்ற சொல்ல நம்ம பிரிச்சு பார்த்தா ஓடு என்ற சொல் நம்ம ஓடுறோம் இல்லையா, அந்த பொருளை தருது. ஆனா இரட்டை கிளவியை பிரிச்சு பார்த்தா அது பொருள் தராது. இப்ப நீங்க மகிழ்ச்சியா இருக்கும்போது எப்படி சிரிப்பீங்க? கலகலவென சிரிப்பீங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? கல கல, இதை நீங்க பிரிச்சு பாருங்க. கல இந்த சொல்லுக்கு எந்த பொருளுமே இல்ல. அப்போ அடுக்கு தொடரை பிரித்தால் அது பொருள் தரும், இரட்டை கிளவியை பிரித்தால் அது பொருள் தராது. இப்ப நம்ம என்ன பார்த்தோம்? அடுக்கு தொடர் இரண்டு முறை, மூன்று முறை, நான்கு முறை கூட அடுக்கி வரும். இரட்டை கிளவி இரண்டு முறை மட்டுமே வரும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அடுத்ததா என்ன பார்த்தோம்? அடுக்கு தொடரை பிரித்தால் பொருள் தரும், இரட்டை கிளவியை பிரித்தால் பொருள் தராது. இந்த வேறுபாடுகளை வைத்து அடுக்கு தொடர், இரட்டை கிளவி இந்த இரண்டையும் நீங்க சரியா கண்டுபிடிச்சிடலாம். இப்போ சில உதாரணங்கள் நான் சொல்றேன். இந்த உதாரணங்கள்ல எதெல்லாம் அடுக்கு தொடர், எதெல்லாம் இரட்டை கிளவி அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. கண்டுபிடிக்க தயாரா இருக்கீங்களா? பார்க்கலாம் வாங்க. குருவிகள் கூட்டம் கூட்டமாக பறந்து வந்தன. இதுல கூட்டம் கூட்டமாக என்பது அடுக்கு தொடர்.
ஆற்று நீர் சலசல என ஓடியது. இங்க சலசல என்பது இரட்டை கிளவி. வேலன் தண்ணீரை மட மட என்று குடித்தான். மட மட என்பது என்ன சொல்லுங்க? சரியா சொன்னீங்க, இரட்டை கிளவி. குரங்குகள் மரத்திற்கு மரம் தாவி தாவி குதித்தன. தாவி தாவி என்பது என்ன? அடுக்கு தொடர். மான்குட்டி ஒன்று துள்ளி துள்ளி குதித்தது. துள்ளி துள்ளி என்பது என்ன? அடுக்கு தொடர். சரியா சொன்னீங்க, அடுக்கு தொடர். அடுத்தது பாருங்க, அம்மா சமைத்த உணவு கம கம என்று மனம் வீசியது. கம கம என்பது என்ன? இரட்டை கிளவி. உங்களுக்கு புரியுது இல்லையா? அடுக்கு தொடர் பிரித்தால் பொருள் தரும், இரட்டை கிளவி பிரித்தால் பொருள் தராது. இப்ப இந்த கம கம அப்படிங்கிற சொல்ல நம்ம பிரிச்சு பார்த்தா எந்த பொருளும் தராது. ஆனா இதுக்கு முன்னாடி பார்த்தா அடுக்கு தொடர் பாருங்க, துள்ளி துள்ளி இருக்கு இல்லையா? இப்ப இந்த துள்ளி என்பதை பிரித்தால் பொருள் தருதா? துள்ளி பொருள் தருகிறது. அப்ப பொருள் தந்தா அது அடுக்கு தொடர், பொருள் தரவில்லை என்றால் அது இரட்டை கிளவி. கடைசியா ஒரே ஒரு உதாரணம் இருக்கு, அதையும் பார்க்கலாம் பாருங்க. கற்கள் குவியல் குவியலாக கொட்டி கிடந்தன. இங்க குவியல் குவியலாக இருப்பது அடுக்கு தொடரா அல்லது இரட்டை கிளவியா சொல்லுங்க? அடுக்கு தொடர். சரியா சொன்னீங்க, அடுக்கு தொடர். அவ்வளவுதாங்க. அடுக்கு தொடர் என்றால் என்ன? ஒரே சொல் 2 முறை, 3 முறை, ஏன் 4 முறை கூட அடுக்கி வருவது அடுக்கு தொடர். இரட்டை கிளவி 2 முறை மட்டுமே அடுக்கி வரும். அடுக்கு தொடரை பிரித்தால் பொருள் தரும், இரட்டை கிளவியை பிரித்தால் பொருள் தராது. அவ்வளவுதான். அடுக்கு தொடர் என்பது ஒரு சொல் மீண்டும் மீண்டும் அடுக்கி வரும், அது 4 முறை கூட வரும், பிரித்தால் பொருள் தரும். இரட்டை கிளவி என்பது 2 முறை மட்டுமே வரும், பிரித்தால் பொருள் தராது. மாணவர்களே, நீங்க படிக்கக்கூடிய கதைகள்ல, பாடங்கள்ல இந்த இணைப்பு சொற்கள், அடுக்கு தொடர்கள், இரட்டை கிளவி நிறையவே இருக்கு. நீங்க அதை கண்டுபிடிங்க. இந்த பாடத்தை படிச்சதுக்கு அப்புறமா அந்த இணைப்பு சொற்கள், அடுக்கு தொடர்கள், இரட்டை கிளவிகள் எல்லாம் உங்களுக்கு தெளிவா தெரியும் பாருங்க. அதை நீங்க பயிற்சி பண்ணி பார்த்தா இந்த பாடங்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவும் எளிமையானதா மாறிடும். கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணுங்க. இணைப்பு சொற்களும் அடுக்கு தொடரும் இரட்டை கிளவியும் உங்களுக்கு ரொம்பவும் எளிமையானதா மாறிடும். மாணவர்களே, மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.